இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை இறை ஆசீரோடு அன்னை மரியாவின் துணையால் புத்தாண்டில் பயணிப்போம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு இரண்டு, இறை சொற்றொடர்கள் பதினாறு முதல் இருபத்தி ஒன்று முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று புத்தாண்டு விழா. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மகிழ்வோடு சந்திக்கின்றோம். ஆண்டு முழுவதும் மகிழ்வோடு பயணிக்க திரு அவை நமக்கு அன்னை மரியாவை பரிசாக தந்துள்ளது. இறைவனது ஆசீரோடு அன்னை மரியாவின் துணையில் ஒவ்வொரு செயலையும் செய்ய அழைக்கப்படுகின்றோம். திருத்தந்தையின் ஜனவரி மாத கருத்தாக இறை வார்த்தையுடன் ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். புத்தாண்டு பிறந்துள்ளது. இவ்வாண்டு வளம் சேர்க்கும் நல்லாண்டாய் அமைவதாக. மரியா இறைவனின் தாய் என்கிற இந்த திருவிழா ஆண்டின் முதல் நாளில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மரியா இறைவனின் தாய் என்கிற இந்த திருவிழாவின் முக்கியத்துவம் என்ன? எதற்காக அவர் இறைவனின் தாய் என்று அழைக்கப்பட வேண்டும்? இதை புரிந்து கொள்ள அதன் வரலாற்று பின்னணியை அறிவோம். கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நெஸ்டோரியஸ் என்னும் கான்ஸ்டான்டினோபிளின் ஆயர் நானூற்றி இருபத்தொன்பதாம் ஆண்டு ஒரு ஞாயிறு மறையுரையில் அன்னை மரியாவை பற்றி ஒரு தப்பறை கொள்கை போதித்தார். இயேசுவில் இரண்டு ஆட்கள் இருக்கிறார்கள். மனித இயேசு ஒன்று, தெய்வீக இயேசு ஒன்று. அவரை பொறுத்தவரையில் மரியா பெற்றெடுத்தது மனித இயேசுவைதான். எனவே அவர் இயேசுவின் அன்னை என்று அழைக்கப்பட வேண்டுமே தவிர கடவுளின் தாய் என்று அழைக்கப்பட முடியாது. ஆனால் அதுவரை திரு அவையின் போதனை இயேசு ஒரே ஆள்தான். ஆனால் அவரிடத்தில் இரண்டு தன்மைகள் இருந்தன. ஒன்று மனிதத்தன்மை, மற்றொன்று தெய்வீகத்தன்மை. நெஸ்தோரியஸின் இந்த போதனை மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. எபேசில் நடைபெற்ற திருச்சங்கத்தில் நெஸ்டோரியஸ் மற்ற அவருடைய போதனை கண்டனம் செய்யப்பட்டது. எபேசு திருச்சங்கம் மரியா இறைவனின் தாய் என்பதை உறுதிப்படுத்தியது. மக்கள் ஆர்ப்பரித்து இறைவனையும் அன்னை மரியாவையும் போற்றினர்.
அன்னை மரியா இறைவனுடைய மிக பெரிய கொடை. அவளது அன்பும் பண்பும் பரிவும் நமக்கு எந்நாளும் சிறந்த பாலமாக இருக்கிறது. இன்றைய முதல் வாசகம் இறை ஆசி மோசே ஆரோன் வழியாக வழங்கப்படுகிறது. மூன்று முக்கிய ஆசி. ஒன்று, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. இரண்டாவது, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. மூன்றாவது, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திரும்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இன்றைய திருப்பாடல் அறுபத்தி ஏழில் கடவுளே எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. இறைவனின் ஆசியின்றி நம்மால் வெற்றி பெற இயலாது. நமது பணிகள் பலன் தர மாட்டாது. எனவே இறைவனின் துணையுடனே நமது அன்றாட கடமைகள் ஆற்றப்பெற வேண்டும். இறைவன் இரக்க நிறைந்தவர். அவரது பேரிரக்கம் நம்மோடு என்றும் உள்ளது. நாம் கேட்காமலே நம்மீது இரக்கம் பொழியும் இறைவன் ஆவலோடு வேண்டும்போது நிச்சயம் ஆசிகளை மழையென பொழிவார். இறைவனின் ஆசியை பெறுவது கூட நற்செய்தி அறிவிப்பு பணிக்காகத்தான். இறைவன் இரக்கத்தையும் ஆசிகளையும் பெறுகின்ற நாம் பிற இனத்தாருக்கு, நம் அயலாருக்கு இறைவனின் மீட்பை அறிவிக்க வேண்டும் என்னும் அழைப்பையும் இந்த திருப்பாடல் தருகிறது. அன்னை மரியாவுக்கு திரு அவை அதிக முக்கியத்துவம் வழங்குகிறது. கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை சொன்ன முதல் கல்வாரி வரை இயேசுவோடு ரெண்டர கலந்து தியாகத்தின் இருப்பிடமாக காணப்படுகின்றார். ஆயிரம் ஆயிரம் துன்பங்களை சந்தித்த போதும் கூட இயேசுவை விட்டு பிரியாமல் அருகிலும் தொலைவிலும் தொடர்ந்து வந்து இதோ உன் தாய் என்று அவரை படைப்பு அனைத்திற்கும் தாயாக்குகிறவரை மீட்பின் திட்டத்தில் முழுமையாக பங்கு பெறுகின்றார் அன்னை மரியா. அதனால்தான் ஆண்டின் முதல் நாளன்று அன்னைக்கு விழா எடுக்கிறோம். முகமது நபியிடம் ஒருவர் கேட்பார், தாயும் தந்தையும் ஒரே சமயத்தில் கூப்பிடும்போது யாருடைய குரலுக்கு மதிப்பு வழங்குவீர்கள்? தாயின் குரலுக்கு என்று சொன்னாராம். காரணம், அவ காலடியில்தான் இந்த சொர்க்கம் இருக்கிறது என்றாராம். மரியல் பின்னணியில் பார்க்கின்ற போது இயேசுவிடம் நாம் காண்கின்ற பண்புகளை வைத்து அன்னை மரியாவின் நற்பண்புகளை உய்த்துணர முடியும். அதனால்தான் அப்ரஹாம் லிங்கன் கூறுவார், என்னுடைய நல்ல குணங்கள் எல்லாவற்றுக்கும் என் தாய்க்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்றார். கடந்த ஆண்டின் ஏமாற்றங்களை, தோல்விகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு புதிய எதிர்நோக்கோடு இந்த ஆண்டை சந்திக்க ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இந்த இறைவாக்கு நமக்கு ஊக்கமூட்டுகிறது. மரியா யோசேப்புடன் தீவன தொட்டில் கிடத்திருந்த குழந்தை இயேசுவை கண்ட இடையர்கள் வியப்படைந்தன, மகிழ்ச்சியும் அடைந்தன. அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறே எல்லாம் நிகழ்ந்திருந்தது. எனவே கடவுளை போற்றி பாடிக்கொண்டே திரும்பி சென்றன. இந்த புதிய ஆண்டிலே ஒரு புதிய நல்ல பழக்கம் நாம் மேற்கொண்டால் என்ன? நல்ல பழக்கங்கள் நம் ஆளுமையை வளர்த்து நம் வாழ்வை வளப்படுத்துகின்றன.
எடுத்துக்காட்டாக, நாள்தோறும் ஜெபிக்கின்ற பழக்கத்தை வளர்த்து கொள்வோம். அடிக்கடி விவிலியத்தை வாசிக்கின் வாசித்து தியானித்து செயல்படும் பழக்கத்தை வளர்த்து கொள்வோம். செய்தித்தாள்கள், புனிதர்கள் வாழ்க்கை வரலாறு, பொது அறிவை வளர்க்க உதவும் பயனுள்ள புத்தகங்களை வாசிப்போம். படைப்பாற்றலோடு செயல்படுவோம். நேரத்தை சரியாக பயன்படுத்துவோம். பிறரது நற்செயல்களை, உயர்ந்த பண்புகளை ஊக்கப்படுத்துவோம். நலிந்தோர் நலம் பேணுவோம். உளவியலாளர்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு பழக்கம் உருவாக ஒரு செயலை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் செய்தால் அது பழக்கமாக மாறிவிடும். ஆம், இருபத்தோரு நாட்கள் என்பது ஒரு பழக்கத்தை உருவாக்கவோ நிறுத்தவோ தேவைப்படும் நாட்கள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவனின் ஆசியோடு ஒவ்வொரு செயலையும் நான் செய்கின்றேனா? அன்னை மரியாவிடம் உள்ள தாழ்ச்சி, எளிமை, கீழ்ப்படிதல், பிறர் நலம் போன்ற பண்புகளை என்னிடம் நான் வளர்த்து கொள்கின்றேனா? புத்தாண்டில் புதிய நல்ல பண்புகளையும் பழக்கங்களையும் வளர்த்து கொள்ள விரும்புகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது ஆசையோடு ஒவ்வொரு செயலையும் செய்யவும், அன்னை மரியிடம் உள்ள தாழ்ச்சி, எளிமை, கீழ்ப்படிதல், பிறர் நலம் போன்ற பண்புகள் எங்களிடம் குடிகொள்ளவும், புத்தாண்டில் புதிய நல்ல பண்புகளையும் பழக்கத்தையும் வளர்த்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.